அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி அன்பு பெருகட்டும் பொங்கட்டும். போன வீடியோல வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி உங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட ஆதரவு தான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவோம். அதே போல யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொங்கல் அதுவுமா ஒரு புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது, குடும்பத்தோட போயிட்டு ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், இந்த அரசியல் எரிச்சல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம நினைச்சா கடலுக்கு ஏது சண்டேன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்டை உள்ளாடி கொண்டு வந்துடுறாங்க. அந்த கண்டென்ட்ல தேவையில்லாம நம்ம தளபதியை டச் பண்றதுனால இல்ல இதுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும், இல்லைன்னா இவங்க இதை வச்சியே வந்து பிராண்டிங் பண்றதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இந்த திமுக பாயாசம் பாய்ஸ். என்னன்னா திமுகவோட இணையதளமான dmk ஐடி விங்ன்ற ஒரு அபிஷியல் பேஜ்ல வந்து ட்விட்டர் பேஜ்ல வந்து அவங்க ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல வந்து இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து சீமானுக்கு வந்து ஆஹ் விஷக்கிருமியா, அது சீமான் என்பவர் வந்து விஷக்கிருமியா, அவருக்கு வந்து சங்கி, அவருக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்து கொடுத்து ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மீமை நான் போடுறேன், ஸ்கிரீன்ல போடுறேன், நீங்க நல்லா பாருங்க. நீங்க சீமான சங்கின்னு சொல்லுங்க, மங்கின்னு சொல்லுங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க அதுல தலையிட போறது கிடையாது. ஏன்னா ஒரு முழுசா சங்கியா மாதிரி ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. தேவையில்லாம வந்து தளபதியை வந்து பின்னாடி வந்து ஒரு போட்டோவை போட்டு அது பொங்கலுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க தொடர்ந்து வந்து முன்வைக்கக்கூடிய அஜெண்டா என்னவா இருக்குன்னா, பனையூர் வீட்டுக்கு விட்டு வெளியே வர மாட்டாரு, ஏன் வெளியே வர மாட்டாருன்ற ஒரு ஒரு கோரிக்கையும் ஒரு அவலக்குரல் ஒரு கதறல் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, தயவு செய்து வெளியே வாங்கன்னு. இவங்க நாங்க கெஞ்சுறோமோ இல்லையோ, இவங்க வந்து விழுந்து விழுந்து அழுதுகிட்டு இருக்காங்க திமுகவோட உடன்பிறப்புகள். அந்த போட்டோவை பார்த்தேன். அந்த போட்டோவை பார்த்த உடனே என்னன்னா சீமானும் சங்கி விஜயும் சங்கின்ற மாதிரி போர்ட்ரே பண்ற மாதிரி அந்த மீமானது உருவாக்கப்பட்டிருக்கு. இங்க சங்கி என்ன என்ன இங்க யார் சங்கி வேலை பாக்குறாங்க தமிழ்நாட்டுல? இங்க சங்கி வேலை பாக்குறது யாரு? போராட்டம் பண்ற மக்கள் மீது வந்து கேஸ் போடுறது, யாராச்சும் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடனே அவங்க மேல வந்து கேஸ் போட்டு அவங்கள உள்ள தூக்கி வைக்கிறது. இப்ப திருவள்ளுவர் தினம்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. அந்த திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறதுக்கு வந்து இறைச்சி கடைகளை மூட சொல்றாங்க. இது யாரோட குரல்? இது சங் பரிவாரோட குரல். இது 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 சங்கித்தனம் இல்லாம வேற என்ன சங்கித்தனம்? இப்போ வந்து தமிழர் ஆஹ் தமிழர்களோட அந்த தமிழ் புத்தாண்டு, தை ஒன்னான தமிழ் புத்தாண்டுக்கு வந்து இவரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லல. எப்பவுமே கலைஞர் இருக்க அதுல வந்து சிலருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஏப்ரல் சொல்லலாம், தைன்னு சொல்லலாம், நம்ம அந்த டிபேட்குள்ள போல. தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த வருஷம் வந்து அது சொல்ல இல்ல. இது சங்கித்தனமா தெரியலையா? சரி, ஓகே, நீங்க சங்கியா நீங்க மங்கியா, ரைடு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, உடனே டெல்லி பறப்பீங்கன்றதெல்லாம் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்ன மாதிரி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். நீட் பேரை சொல்லி ஏமாத்துறது சங்கித்தனம் தான். அதாவது மக்களை நம்ப வச்சு ஏமாற்றுவதும் சங்கித்தனம் தான். வெறும் மதத்தை வைத்து ஜாதியை வைத்து செய்யக்கூடியது மட்டும் சங்கித்தனம் கிடையாது. நம்ப வச்சு கழுத்து அறுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுவும் பக்கா சங்கித்தனம் தான். மக்களுக்கு எதிராக நீங்க செய்யக்கூடியது சங்கித்தனம் தான். போராடும் மக்கள் மீது கேஸ் போடுவது சங்கித்தனம் தான்.
நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டு ஒழிச்சிருவோம்னு சொன்னது சங்கித்தனம். ஒரே கையெழுத்து, எங்க கிட்ட ரகசியம் இருக்கு, எங்க கிட்ட மந்திரம் இருக்கு, எங்களுக்கு தெரியும்னு சொல்லி ஏழை மாணவர்களின் கனவை சிதைத்து அவங்க பல பேர் வந்து இன்னைக்கு நீட்டு வந்த உடனே ஒழிஞ்சிரும், நம்ம வந்து படிக்கலாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தவங்க வந்த உடனே இப்ப மூணு வருஷம் கழிச்சு நீங்க என்ன சொல்றீங்க, எங்களால அதை ஒழிக்க முடியாது, ஒன்றிய அரசு நினைச்சா மட்டும்தான் முடியும்னு இன்னைக்கு வந்து அப்பட்டமான ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்களே, இது சங்கித்தனமா படலையா? உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களை முட்டாளாக்கி இருக்கீங்களா, அது சங்கித்தனமா படலையா? உங்களுக்கு நல்லாவே தெரியும், கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த நீட்டானது ஒழிக்கப்படும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிந்தும் நீங்க எப்படி ஓட்டு கேட்டிருக்கணும்? இந்தியா கூட்டணி ஜெயித்தால், காங்கிரஸ் ஆட்சி மேல் அமர்ந்தால் மட்டுமே நீட் ஒழிக்க முடியும் நீங்க ஓட்டு கேட்டிருந்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க கேள்வி உங்களை நோக்கி இந்த கேள்வி நாங்க வச்சிருக்கவே மாட்டோம். ஆனா நீங்க என்ன மாதிரி ஓட்டு கேட்டீங்க? நாங்க வந்தாலே இருக்காது, முதல் கையெழுத்திலே நாங்க அதை ஒழிச்சிருவோம், நீங்க கவலையே பட வேணாம்னு சொல்லி மாணவர்களை வந்து ஏமாற்றிருக்கீங்க. இன்னைக்கு அவங்களோட எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. இது சங்கித்தனம். ரெண்டாவது, நீங்க அந்த போட்டோக்கு வந்து வீட்டிலே இருக்காரு பனையூர் வெளியே வர மாட்டேன்ற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ நாங்க பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம்னு எதிர்த்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல வந்து அந்த மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு எங்க தலைவர் போறார், சந்திக்க போறார். வீட்டை விட்டு வெளியே வரா, வெளியே வா, வெளியே வான்னு கூப்பிடுறல்ல கூப்பிடுறல்ல நாங்க வரோம். இப்போ எங்க பர்மிஷன் கொடுங்க பாப்போம். முறையாக எஸ்பி அலுவலகத்துக்கு சென்று பாதுகாப்பு வழங்க கோரி அனுமதி கேட்டிருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆட்சியாளர் அதாவது கலெக்டரை சந்தித்து அனுமதி பாதுகாப்பு வழங்க கோரி அனுமதி கேட்கறதுக்கு போக போறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த அனுமதி கொடுங்க பார்ப்போம். நீங்க தான் பயப்பட மாட்டீங்களே, தைரியமான ஆளாச்சே, திராவிட மாடலாச்சே, நீங்க தான் சங்கியே கிடையாது. எங்க தளபதி வந்து வெளியே வர்றாருல, அனுமதி கொடுங்க பார்ப்போம். மக்களோட போராட்டம் தானே, நியாயமான போராட்டம் தானே. அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய விவசாய நிலங்கள், ஏரிகள், நீர்நிலையை அழிக்கக்கூடிய ஒரு திட்டமா அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இங்க இத்தனை ஏரி இருக்கு, இவ்வளவு மழை பெஞ்சிருக்கு, இந்த சாதாரண மழைக்கு இங்க இவ்வளவு தண்ணி நிக்குது, இங்க வந்து இது வந்து நீர் போறதுக்கான வழி இது, இங்க அடைச்சிட்டோம்னா நாங்க எப்படி வந்து விவசாயம் பண்ண முடியும், இந்த இடத்துல வந்து நீங்க விமான நிலையம் கட்டினாலும் ஒரு சின்ன மழைக்கே கூட அது தாங்காதே அப்படின்னு ஒரு பல கோரிக்கைகளை வைத்து அந்த மக்கள் போராடுறாங்க. அந்த மக்களோட மக்களா அவங்க உணர்வுகளை புரிந்து கொண்டு அங்க போய் எங்க தளபதி அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலா போறேன்னு சொல்றாரு. நீங்க எனக்கு நல்லாவே தெரியும், உங்க அனுமதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிச்சயமா சொல்றேன், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு யாரை பார்த்து பயம்? அந்த மக்களை பார்த்தா, எங்க தளபதியை பார்த்தா. வீட்டுக்குள்ள இருக்கிறவர்கள உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. வெளியே வந்தா என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது அவங்க அனுமதி கொடுக்க போறதில்ல. இதுவும் சங்கித்தனம் தான். தொடர்ந்து வந்து இவங்க பண்ணக்கூடிய வேலைகள் அந்த சங்கித்தனம். மத்தவங்களை பார்த்து இவங்க சங்கின்னு போர்ட்ரேட் பண்றா இவங்க தப்பிச்சுக்கலாம் இல்லையா?
ரைடு வந்தா நீங்க நைட்டே வந்து பிளைட்ல கிளம்புறீங்களா டெல்லிக்கு? நீங்க என்னமா இணக்கமா இருக்கீங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னொருத்தரை பார்த்து சங்கின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்றத நான் கேட்கல, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த இருபத்தாறுல உங்களை பார்த்து நிச்சயமா கேட்பாங்க. சீமான் அவர்கள் வந்து தந்தை பெரியார் அவர்களை பத்தி அவ்வளவு அவதூறா கொச்சையா ஒரு பொய்ய வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எதிராக நீங்க என்ன சட்ட நடவடிக்கை எடுத்தீங்க? ஒண்ணு இல்லைங்க. இந்த திரைப்பட இயக்குனரான அந்த மோகன்ஜி என்ற ஒருத்தர் வந்து பழனி பஞ்சாமிர்தத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்த கலக்குறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இல்லாம ஒரு விஷயத்த பேசிட்டாரு. அதை பேசுனதுக்கு வந்து ஒரு வாரம் அவருக்கு தூக்கி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சி இல்லாதவங்க தவறான தகவலை பரப்பணும்னு அவரு ஒரு பேட்டி கொடுத்தாரு. உடனே ஆக்ஷன் எடுத்தீங்கல்ல அவர் மேலெல்லாம். இன்னைக்கு நீங்கள் போற்றக்கூடிய, நீங்கள் மதிக்கக்கூடிய உங்கள் உங்க கட்சியோட கொள்கை தலைவரான உங்கள் உங்களோட கொள்கை ஆசானான தந்தை பெரியாரை பத்தி வந்து இவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்காரு. இத்தனை மாவட்டங்கள்ல வந்து புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் நீங்க எடுக்கலையே. நீங்க கேட்கலாம், என்னப்பா உங்க கட்சியும் கொள்கை தலைவரும் நீங்க பெரியார் தானே ஏத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசலன்னு நீங்க எங்களை பார்த்து கேட்கலாம். ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட தானே இருக்கு, அதுக்கான நடவடிக்கை நீங்க தானே எடுக்கணும். நாங்க எங்களுக்கான கண்டனங்களை எங்களோட கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் இருந்து பல பேர் வந்து நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் இன்னைக்கு சீமான் வந்து முழு சங்கியா மாறிட்டாருன்னு அவரை பார்த்து கூட பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க? முன்னாடி வந்து அண்ணாமலையை பார்த்து பயந்துருந்தீங்க, மோடியை பார்த்து பயந்துருந்தீங்க, பிஜேபியின் பேரை கேட்டாலே பயந்துருந்தீங்க. இன்னைக்கு போய் போய் சீமானை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீங்க இந்த லெவலுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டீங்கன்னும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருக்கணும்ல. எவ்வளவு அவதாரண கையெழுத்து, அது உண்மையும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் எந்த இடத்திலேயும் அப்படி சொன்னது கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாரு, சங்க கால அந்த புராணங்கள்லயும் இதிகாசங்களையும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு, இப்படி எல்லாம் பண்றாங்க, எழுதியிருக்காங்க. நம்ம மனுஷங்க தானே, நமக்கு புத்தி இல்லையா, நாங்கன்னா மிருகங்களா, மனுஷனுக்கு பகுத்தறிவு இருக்கு இல்லையா, நம்ம அந்த மாதிரி இருக்கணுமான்னு அவரோட கடவுள் மறுப்பு எதிர்ப்பு அந்த இடத்துல இருந்து அவர் ஆரம்பிக்கிறார். அதனோட சாராம்சம் இது. இதுல முன்னாடி பின்னாடி வெட்டிட்டு கேவலமான அரசியல் பண்ணி வச்சிருக்காரு சீமான் அவர்கள். கேட்டா மன்னிப்பு கேட்கறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு அவர் மாறிட்டாரு, விட்டுருங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளோட போய் ஐக்கியமாயிட்டார், முழு சங்கியா மாறிட்டார். ஏன்னா தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்துறது, கொச்சைப்படுத்துறது, கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஏழு வருஷம் பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, அப்பெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? அவர் வந்து மாறிட்டார். நீங்க என்ன பண்ணீங்க? திமுக சீமான் அவர்கள் பேச்சுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஐயா முதலமைச்சர் என்ன பேசினாரு? ஐயா துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன பேசினாரு? என்ன அறிக்கை கொடுத்தாங்க? என்ன கண்டனம் கொடுத்தாங்க? இத்தனை பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? முதல்ல உங்க கட்சி கொள்கை தலைவர் மீதும் உங்கள் கொள்கை ஆசான் மீதும் பொய்யான தகவல் பரப்புறவங்க மேல வந்து நாங்க நடவடிக்கை எடுப்போம், நீங்க நிரூபிச்சு காட்டுங்க.
அதுக்கப்புறம் நீங்க விஜய் கிட்ட வரலாம். அந்த அனுமதி அதை மறந்துடாதீங்க. காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படியும் இன்னும் ஓரிரு நாட்கள்ல போயிட்டு கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்று அனுமதி கேட்கத்தான் போறோம். பொறுத்திருந்து பாருங்க. நிச்சயமா அப்படி அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா அது மிராக்கல். உலகத்துல ஏழு அதிசயம் இருக்குன்னுவாங்க, எட்டாவது அதிசயமா இந்த அனுமதியை நான் எடுத்துப்பேன். ஏன்னா அது அவ்வளவு சாதாரணமா, ஏன்னா போராட்டம் பண்றதுக்கே வந்து இவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்களோட கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களே புகார் வைக்கிறாங்க. அண்ணன் வேல்முருகன் வந்து என்ன மாதிரி போட்டு விலாசு விலாசு விலாசுறான்றதெல்லாம் நம்ம இப்ப நேரடியா பல காணொலிகள் மூலியமா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க கட்சிக்குள்ளேயே கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களே வந்து பொழக்கிறாங்க. என்ன இவங்க வந்து ஆல்ரெடி தளபதி விஜய் என்ற பேரை கேட்டாலே இவங்களுக்கு வந்து தூக்கம் இல்லை. இவங்க வந்து பரந்தூர் மக்களை சந்திக்கிறது அனுமதி கொடுக்க போறாங்களா? காத்திருப்போம், அந்த அனுமதிக்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.